பிறந்துள்ள அவரே ஆண்டவராம் மெசியா பிறந்துள்ள அவரே ஆண்டவராம் மெசியா பெத்லகேமோரில் மாரடையும் குடிலில் மாமரியின் மடியில் மாவலனின் கரத்தில் மாடடையும் குடிலில் மாமரின் மடியில் மாவலனின் கரத்தில் நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார் அவரே ஆண்டவராம் மெசியா பாருளகோரே ஆண்டவர்க்கு இங்கு புதியதோர் பாடல் பாடிடுங்கள் அவர் பெயர் சொல்லி போற்றிடுங்கள் என்றும் அவர் மீட்பை நாள்தோறும் கூறிடுங்கள் அவர் மாற்றி எங்கும் அறிவியுங்கள் அவர் மீட்பு எங்கும் தெரிவியுங்கள் அவர் தானி தெய்வம் வணங்கிடுங்கள் மாடையும் குடிலில் மாமரின் மடியில் மாவளனின் கரத்தில் பெத்லகேமோரில் மாரடையும் குடிலில் மாமரின் மடியில் மாவலனின் கரத்தில் நமக்காக மீ பிறந்துள்ள அவரே ஆண்டவராம் மெசியா விண்ணுலகம் மகிழ்வதாக கலி கூறுவதாக ஆழ்கடலும் ஆர்ப்பறிக்கில் வாழ்த்திசைக்க வயல்வெளி மலர்கள் களி கூறட்டும் வளம் காணும் மரங்கள் மகிழ்ந்தாடட்டும் உண்மையும் மூரில் மாடடையும் குடிலில் மாமரின் மடியில் மாவளனின் கரத்தில் பெத்லகே மூரில் மாடடையும் குடிலில் மாமரின் மடியில் மாவளனின் கரத்தில் நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார் அவரை ஆண்டவராம் மெசியா நமக்காக மீட்பர் பிறந்துள்ளவராம் மிசியா